JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் விருப்பமான எழுத்தாளர், அரசியல் செயற்பாட்டாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
Genghis Khan ஒரு மன்னர் பேரரசுங்கிறது வரலாற்றில் வரலாற்று மாணவர்கள் ஆர்வமா தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. Genghis Khan வரலாறு ஒரு வித்தியாசமான வரலாறு. அவரை ரொம்ப ப்ரைடா கொண்டாடவும் மாட்டேங்கிறாங்க. அதே சமயம் இடியமீன், இவர் ஹிட்லர், நாசிசம், பாசிசம், முசோலினி இந்த வகையிலையும் வைக்க மாட்டேங்கிறாங்க Genghis Khan வரலாற ஒரு மாதிரி. அப்புறம் அவர் என்ன ட்ரைபா, முகலோட தொடர்புடையவரா, சீன தேசிய, என்ன தேசிய இனம், எல்லாத்துலயுமே ஒரு குழப்பம் இருக்கு பாருங்க. இப்ப Genghis Khanனா முஸ்லிமா, முகலாய பேரரசா, ட்ரைபுலா, சீன கூறுகளுடன் கூறியவரா, ஆசியா கான்செப்ட்ல வர்றாரா அப்படிங்கிற எதுவுமே ஒரு தெளிவில்லாம இருக்கு. யார் இந்த Genghis Khan? உண்மையிலே பேரரசரா, சர்வாதிகாரியா, யார்?
அதாவது உலக வரலாற்றுல நீங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகமான நிலப்பரப்பை ஆண்ட ஒரு மன்னன் Genghis Khan.
அப்படியா?
ஆமா, அதிகமான நில நிலப்பரப்பு.
ஓ,
ஆனால் அவனுடைய அவனுடைய பின்புலம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 நாடோடி கூட்டம் தான், ட்ரைபு தான், பழங்குடி தான்.
ஆமா, ட்ரைப், ஒரு பழங்குடியினர்.
இப்ப நீங்க மங்கோலியான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மங்கோலியா என்பது ஒரு பகுதி. ஆனா சீனாவுக்குள்ளேயும் ஒரு உள் மங்கோலியா இருக்கிறது. கிட்டத்தட்ட
மங்கோலியாங்கிறது சரியா என்ன தேசிய இனம் வரும்?
எப்படி வருதுன்னா, மங்கோலியா என்பது எப்படி எந்த பக்கம் அதிகமாக ரஷ்யாவுக்கு அது சுத்தி இருக்கிற நாடு பார்த்தா ரஷ்யா இருக்கு.
ரஷ்யா.
அதாவது நீங்க உலக வரலாற்றை எடுத்துக்கொண்டால் மங்கோலியா என்பது ஒரு வரலாற்றில் அதிகம் பெரிய அளவில் பேசப்படலை என்றாலும் கூட Genghis Khan ஐ பற்றி வரலாற்றில் பெரிய அளவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு நீண்ட நிலப்பரப்பை ஆண்ட ஒரு பேரரசனாக Genghis Khan இருந்திருக்கிறார். நீங்க கூட கேட்டீங்க ஆரம்பத்துல, அவன் யார், அவனுடைய பின்புலம். அவன் வந்து ஒரு நாடோடி கூட்டம் தான், ஒரு ட்ரைப்ஸ் தான். நீங்க இந்த மங்கோலியா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு பக்கத்துல. அது ஒரு ஆசிய நாடு தான். இப்ப ஆசிய நாடு, அப்பொழுது வந்து நமக்கு வந்து இந்த கண்டங்கள் பிரிக்கப்படாதது.
அப்ப கண்டங்கள் பிரிக்கப்படாதல்ல.
ரஷ்யாவுக்கு பக்கத்துல, ஆப்கானிஸ்தானுக்கு பக்கத்துல, சைனாவுக்கு பக்கத்துல, துருக்கி, இதுக்கெல்லாம் நடுவில் இருக்கின்ற ஒரு நிலப்பரப்பு.
இப் இப்ப இருக்க வரைபடத்துல சீனால வருமா?
இப்ப இருக்கின்ற வரைபடத்தில் சீனாவில் இருக்கின்ற மங்கோலியா வேற, அது வந்து உள் மங்கோலியா, அது சீனாவுடைய ஒரு மாநிலமாக இருக்குது.
ஓகே. அவங்க மொழி மங்கோலியர்கள், மங்கோலிய மொழி.
மங்கோலிய மொழி தான்.
சரி.
ஆனா அந்த அந்த சீனாவுடைய உள் பகுதியை இந்த Genghis Khan காலத்துல போய் பிடித்ததனால் மங்கோலியர்கள் குடியேற்றம் நடந்தது.
ஓ
அப்படித்தான் இன்னைக்கு வந்து சீனால இருக்கின்ற மங்கோலியாங்கிற மாநிலம் வந்து இன்னைக்கு உருவானது. அதான்
ஓ மங்கோலியர்கள் பிடித்ததால மங்கோலியான்னு உருவாச்சு.
பிடித்ததனால் மங்கோலியா கிடையாது, கிடையாது.
அங்க மங்கோலிய தேசிய இனம் கிடையாது, தனி, சீனாக்கு வெளியே.
தேசிய இனம் என்பது இங்கதான்.
சீனாவுக்கு வெளியே தான். இன்னும் சொல்ல போனா இந்த மங்கோலியா என்பது அஜர்பைசான், ரஷ்யா, இப்படி அந்த பகுதியில, இந்த பக்கம் சிரியா, அதை ஒட்டி ஒரு மத்திய கிழக்கு நாடுகளை ஒட்டிய ஒரு நாடு தான் இது. இங்க பாத்தீங்கன்னா எல்லாமே இனக்குழுக்கள் தான். இப்ப நீங்க Genghis Khan எடுத்தீங்கன்னா செங்கிஸ்கானுடைய தந்தை ஒரு பேரரசன் கிடையாது, அவன் ஒன்றும் ராஜ பரம்பரை கிடையாது, ஒரு இனக்குழுவுடைய குடும்பத்துல பிறந்தவன் தான்.
ம்.
இன்னும் சொல்ல போனா செங்கிஸ்கானுக்கு உண்மையான பேரே Genghis Khan இல்ல,
ம்.
தங்கிஸ்கான். ஹான் என்றால் அரசன், நம்ம கான் சொல்லிக்கிட்டோம்.
ம். ம்.
சங்கிஸ் அப்படிங்கிறது தங்கிஸ்ங்கிற ஒரு இந்த துருக்கி மொழியிலிருந்து வந்தது.
Okay okay. இல்லை, இவர் இவர் தேசிய இனம் என்னன்னு கேட்கிறேன்.
தங்கிஸ் என்றால் மங்கோலியன், மங்கோலியன் தான்.
அப்படி இல்லை, மங்கோலியருங்கிற இனம் சீனாக்கு பக்கத்துல இருந்தது.
மங்கோலியன் மங்கோலி மொழி என்பது சீன மொழி குடும்பத்தில் ஒன்றுதான்.
ஓகே.
எப்படி நம்ம வந்து தமிழை வந்து திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி வந்து மங்கோலிய மொழி என்பது சீன மொழி குடும்பம் தான்.
ம்.
அவர்கள் உருவத்திலும் சீனர்களை போன்றுதான் இருப்பாங்க கிட்டத்தட்ட.
ஆனா சீனர்கள் கிடையாது.
சீனர்கள் கிடையாது, சீனாவில் இருப்பவர்கள் வேற, இவர்கள் அந்த அந்த மொழி குடும்பம்.
ஆ.
இப்ப திராவிட
இப்ப நம்ம தமிழர்கள்னா அவங்க கன்னடர்கள், மலையாளி மாதிரி, அந்த மாதிரி.
அந்த மாதிரி அந்த மொழி குடும்பம்.
ஆ ஓகே,
அவர்கள் வேற பகுதியை ஒட்டி தான் இருக்காங்க, சீனாவை ஒட்டி தான் இருக்கிறாங்க.
சரி. ஆ.
இந்த நிலப்பரப்புனா நீங்க நினைக்கிற பெரிய நிலப்பரப்பு. சொல்லப்போனா இப்ப மங்கோலியாவில் பெரிய பாலைவனம் இருக்கிறது. அந்த பகுதியே பார்த்தீங்கன்னா பாலைவனமாக இருந்தா கூட கடல் உச்சி, கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரம் உயர மீட்டர் உயரத்தில் இருக்கிற பகுதி, ஒரு குளிர் பிரதேசம் தான். இதெல்லாம் கலந்த ஒரு பகுதி தான். இப்ப இந்த காலகட்டத்தில் Genghis Khan உடைய தந்தை ஒரு இனக்குழுவுடைய தலைவனாக இருக்கிறான். அவனுக்கு ஒரு மூன்று நான்கு மனைவிகள், அதுல ஒரு குழந்தை தான் Genghis Khan.
அவர் ஒரு ட்ரைபல் லீடர்.
அவனுடைய உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா தெமுஜின். தெமுஜின் அப்படிங்கிறது தான் உண்மையான பேர்.
ஓகே.
தெமு என்றால் அவர்கள் கொல் கொல்லன் சொல்லுவாங்கல்ல தமிழ்ல,
ம். பொற்கொள்ளர், ஆசாரி, அந்த இது
பட்டறை, அந்த அத ஆசாரி இல்ல, அந்த வாள் கத்திகள் செய்வாங்கல்ல, அப்ப அந்த கொல்லன், அந்த பொற்கொல்லன் கிடையாது, இரும்பு கொல்லன், இரும்பு பட்டறை வைத்திருப்பவர்கள்.
வாழ் இதெல்லாம் பண்ணக்கூடியவங்க. கொல்லன் கொல்லன் பொற்கொல்லன், இரும்பு கொல்லன். ஆ ஆ ம்.
அப்பதான் இரும்பு பட்டறை தானே ரொம்ப பா புகழ்பெற்றதா இருக்கும், வீரர்களுக்கு தேவையான வாள், ஈட்டி இது மாதிரி செய்வது.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப இவருடைய இந்த குடும்ப தொழிலே வந்து பாத்தீங்கன்னா வந்து பட்டறை. தெமு என்றாலே அந்த பட்டறை வைத்திருப்பவர்கள், அந்த தெமுஜின் அதை செய்பவர்கள் அர்த்தம். அப்படி ஒரு ஒரு கொல்ல பரம்பரை தான் அவன்.
ஓ Okay okay.
இப்படி ஒரு, ஏன்னா அந்த காலகட்டத்துல அந்த இனக்குழுக்கள் அதான் வச்சிருந்தாங்க. இப்ப இந்த நேரத்துல இந்த இனக்குழுக்களுக்குள்ள ஒரு பழக்க வழக்கம் என்னன்னா, ஏழுல இருந்து எட்டு வயசுல திருமணம் பண்ணிடுவாங்க அந்த காலகட்டத்துல.
அந்த காலகட்டங்கள்.
ஏன்னா இப்ப நம்ம இவனுடைய காலம் என்பது பதிமூணாம் நூற்றாண்டு, பதிமூணாம் நூற்றாண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு தான்.
இது பதினோராம் நூற்றாண்டா? பதிமூணா? பதி ஆ ஆ ஆ
அது கிட்டத்தட்ட பதிமூணாம் நூற்றாண்டு கிட்ட வந்துருது, நெருக்கி வந்துருது.
கிட்ட வந்துடுது. ஆ ஓ.
அப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த குடும்ப அவங்களுடைய அந்த அந்த ட்ரைப்ஸுக்குள்ள ஒரு பழக்கம் என்பது, ஏழு வயசு எட்டு வயசுலயே திருமணம் முடிப்பது ஒன்று. இரண்டாவது, அந்த இனக்குழுக்களில் திருமணம் மூலமாக ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்துவாங்க. நம்ம மாதிரி ஒரு ஆண் பெண் திருமணம் மட்டும் இல்லை, திருமணம் பண்ணிட்டாங்கன்னா அந்த இனக்குழுக்கும் இந்த இனக்குழுக்கும் ஒரு சண்டையில சேர்ந்துக்குவாங்க அந்த மாதிரி. அப்ப இப்படித்தான் வந்து இந்த செங்கிஸ்கானுக்கு அவருடைய தந்தை வந்து ஒரு பெண் பார்க்கிறார். ஏழு வயசு பெண், இவர் ஏழு வயசு, அந்த பொண்ணுக்கு ஏழு வயசு. அப்படி அழகான பெண்ணை பார்த்த பொழுதுதான் ஆஹ் அவர் திருமணம் வந்து எப்படி முடிப்பாங்கன்னா உடனே முடிக்க மாட்டாங்க, பருவ வயது வரும்போது முடிப்பாங்க, அது இருப்பாங்க. இந்த சூழலில் இவருடைய தந்தை கொல்லப்படுகிறார். செங்கிஸ்கானோட தந்தை கொல்லப்படுறார் ஒரு துரோகத்தால். அது துரோகத்துடைய எண்ணம் வந்து செங்கிஸ்கான மிகப்பெரிய அளவுல ஒரு வஞ்சகத்தால பண்ணிட்டாங்க.
நம்ம அப்பாவை வஞ்சகத்தால் வீழ்த்திட்டாங்க.
இரண்டாவது, சின்ன வயசுல இப்ப ஒரு பெரிய வீரன் சொல்றேன்ல, Genghis Khan சின்ன வயசுல ஒரு பயந்த சுபாவம், நாய்க்கு கூட பயப்பட பயப்படக்கூடியவன், அந்த அளவுக்கு ஒரு பயந்த சுபாவமாக இருந்தவன். ஆனால் கூட இருந்த சகோதரர்கள் செய்த துரோகமும் ஆஹ் அவனுக்கு செய்த சூழ்ச்சியும் அவனை ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி ஒரு வீரனாக மாற்றியதுங்கிறது அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த காலகட்டத்துல வந்து அந்த காலகட்ட அரசுகள்னு பாத்தீங்கன்னா, இப்ப வரலாற்றுல வந்து ஒரு மூன்று, அந்த ஒரு பதிமூணாம் நூற்றாண்டுகள்ல மூன்று பேரரசுகளை சொல்ல முடியும். இப்ப நீங்க அரபு தேசத்துல அப்பாசிகள்ங்கிற ஆட்சி பார்த்திருப்பீங்க. எகிப்து நீங்க பார்த்திருப்பீங்களா, எகிப்து கலீஃபாக்கள்னு சொல்லுவோம்ல, ஹாரூன் ரஷீத் ஹலீஃபா, இந்த அரபு தேச இந்த அரபிய கதைகள் ஆயிரத்தொரு கதைகள்லாம் படிப்போம்ல.
ஆமா,
அப்ப அப்பாசியர்கள் அந்த ஆட்சி செய்யறாங்க. கிட்டத்தட்ட எகிப்தை தலைநகராக கொண்டு அப்பாசியர்களோட ஆட்சி. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இங்க துருக்கிய தலைநகராக கொண்டு உதுமானிய கலீஃபகம் இருக்கு. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய கலீஃபகங்கள். இதெல்லாம் பக்கத்து நாடுகள் நான் சொல்றது. அப்ப இந்த ஆமா அந்த பதிமூணாம் நூற்றாண்டு இப்ப எகிப்தோட கலீஃபகம் பாத்தீங்கன்னா எட்டாம் நூற்றாண்டிலிருந்து பதிமூணாம் நூற்றாண்டு காலகட்டம் வரைக்கும் இருக்கு.
அது நீங்க சொல்ற பதிமூணாம் நூற்றாண்டுலயே இதெல்லாம் இருக்கு. பக்கத்து பக்கத்துல துருக்கி இந்த பக்கம், எகிப்து இந்த பக்கம்.
கிட்டத்தட்ட இந்த உமையாக்கள் ஆட்சி வந்து இப்ப முகமது நபி அவருடைய காலத்துக்கு பின்னாடி சிரியாவில வந்து பெரிய ஆட்சி நடந்தது. உமையாக்கள் ஆட்சி முவாவியா அப்படிங்கிற ஒருத்தர் தலைமையில் நடந்தது. அந்த ஆட்சி டிஃபீட் பண்ணி தான் அந்த அப்பாசியர்கள் ஆட்சி கிட்டத்தட்ட அறுநூறு வருடங்கள் எகிப்து பாக்தாதை தலைநகராக கொண்டு, அதை வச்சுதான் பெரிய பெரிய கதைகள்லாம் வந்தன. பாக்தாத் இளவரசன், பாக்தாத்துடைய அந்த அரபு கதைகள் எல்லாம் படிச்சிருப்போம்,
தமிழ்ல கூட பாக்தாத் பேரழகின்னு படம் வந்தது.
படிச்சிருங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு இது அந்த காலகட்டத்துல தான் இந்த செங்கிஸ்கானுடைய வரலாறு ஆரம்பிக்குது.
ஓ,
அப்போ வந்து இந்த நாடோடி கூட்டம் வந்து ஒரு சாதாரண குழுக்களாக இருக்குது. செங்கிஸ்கானுக்கு ஒரு கனவு இருக்கு. என்னன்னா, இப்படி வந்து நூற்றுக்கணக்கான இனக்குழுக்களாக பிரிந்திருக்கிறோம், நம்மெல்லாம் சேர்ந்து உன் பேரரசனாக ஆக வேண்டும்னு ஒரு கனவு செங்கிஸ்கானுக்கு இருக்குது. அதற்கு இயற்கையா என்ன ஆச்சுன்னா, இந்த இந்த இனக்குழுக்களை ஆட்சி செய்த ஒருத்தன் செங்கிஸ்கானுடைய நண்பன். அவன் வந்து செங்கிஸ்கானுக்கு வந்து உதவியா இருந்தால் கூட செங்கிஸ்கானுடைய வளர்ச்சியை பிடிக்காமல் இவனை கொலை செய்ய முயற்சி பண்றான். அவர்களுக்குள்ள ஒரு யுத்தம் நடக்குது. அதில் Genghis Khan தோற்று போயிடான். ஒரு பத்து வருஷம் ஆளே காணோம், செங்கிஸ்கானை பத்தி தெரியல. பத்து வருடத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு படையோடு எழுச்சியோடு வந்து நண்பனை வீழ்த்துறான்.
அதாவது ஒரு சின்ன படையை வைத்துக் கொண்டு பெரிய படையை எப்படி வீழ்த்துவது என்பதை வரலாற்றில் செங்கிஸ்கானை வச்சுதான் எழுதியிருக்காங்க. குதிரைப்படை, உங்களுக்கு குதிரைகளை எப்படி கையாள்வது, குதிரைப்படை வில்களை எப்படி கையாள்வது.
ம்.
அவன் அவன் இயற்கையாவே வந்து இப்போ ஒரு ஒரு பட்டறை வைத்திருப்பவன், அந்த வாள்களை செய்பவன். அந்த பயிற்சி இவர் என்ன பண்றான்னா அந்த பெரிய குழுவை வந்து மிகப்பெரிய வீரர்களாக மாத்துறான். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் வந்து வீரர்களாக மாற்றப்பட்டான் இவனால. இப்படி ஒரு இந்த காலகட்டத்துல இவனுக்கு என்ன செய்யணான்னா ஒரு மிகப்பெரிய ஆசை, ஒரு கனவு இருக்கு. என்ன கனவுனா இந்த உலகத்தை ஆள வேண்டும். எல்லாருக்குமே இருக்கிற கனவு தான் அது. நெப்போலியனுக்கு அந்த கனவு இருந்தது, மிகப்பெரிய ஆட்சியாளருக்கெல்லாம் இருந்தது, அலெக்சாண்டருக்கு இருந்தது.
அலெக்சாண்டர் அலெக்சாண்டர்
இது என்ன கனவுனா அதை வைத்து தான் தன் பெயரை செங்கிஸ்கான்னு மாத்துறான். தங்கிஸ் கான் அப்படிங்கிறது. தங்கிஸ் என்றால் கடல் பரப்பு. இந்த கடல் எவ்வளவு தூரம் பறந்து போகுதோ அந்த பரப்புக்கெல்லாம் நான் பேரரசன் அப்படின்னு அறிவிக்கிறான். அப்பாசியருடைய வீழ்ச்சிக்கே காரணமாக Genghis Khan இருக்கான். அப்பாசியருங்கிறது மிகப்பெரிய கலீஃபா. அதை வீழ்ச்சி மிகப்பெரிய ஒரு ஒரு பேய்ப்படை மாதிரி. நீ சொன்னீங்கல்ல, ஒரு கொடூரமானவனா, இவனை எந்த பக்கம் சேர்த்துக்கிறது? ஆஹ் ஹிட்லர் மாதிரியும் அல்லது இடியமின் மாதிரியும் சேர்த்துக்க முடியாது, அல்லது நல்லவன் பக்கமும் சேர்த்துக்க முடியல. வரலாற்றிலே பதிவு பண்றாங்க, ஆயிரம் வருடங்களில் பிறந்த மிகப்பெரிய வீரன், மிகப்பெரிய நிலப்பரப்பை ஆண்ட ஆட்சி செய்தவன். அவன் எப்படின்னா தன்னுடைய நண்பர்களுக்கும் நேசமானவர்களுக்கும் மிக ஈகை குணமாக இருந்திருக்கான், துரோகிகளுக்கும் எதிரிகளுக்கும் மோசமானவனாக இருந்திருக்கான்.
ம்.
இதான் அவனுடைய குணம். இவன் என்ன பண்ணிருக்கான், இந்த மங்கோலிய மொழி என்பது சீன மொழி குடும்பத்தில் ஒன்று. அவனுக்கு ஒரு மிகப்பெரிய கனவு என்னன்னா சீனா நிலப்பரப்பை முழுவதுமாக கைப்பற்ற வேண்டும்.
அதாவது இப்ப இருக்க சீன நிலப்பரப்பு சீனா.
சீன ஆமா முழுவதுமாக கைப்பற்ற வேண்டும்.
ஆ.
அது இந்த சீனா என்பது சொல்ல போனா வந்து மலை, பாலைவனம், உயரமான இது ஒரு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த போரை அடிக்கடி செஞ்சனால்தான் இந்த நீங்க இது கூட படிச்சிருப்போம்ல, அந்த சீன பெருஞ்சுவரை எதற்காக கட்டினாங்க?
ம்.
இந்த மங்கோலிய படையை எதிர்க்க முடியாம கட்டினதுதான்.
ஓ, செங்கிஸ்கானுக்காண்டி கட்டினதுதான்.
அந்த காலகட்டத்தில் கட்டினது தானே இந்த இந்த எதிர்ப்பு படைகள். ஏன்னா உங்களுக்கு எதிரிகளை எப்படி, ஏன்னா இவங்க தொடர்ச்சியாக போராடணும்.
ஓ ஓ ஓ.
அதாவது இந்த யுத்தங்கள் பார்த்தீங்கன்னா வரலாற்றுல ஒரு யுத்தம் நடக்கும், கொஞ்சம் காலம் பிடிக்கும். அப்படி மீண்டும் மீண்டும் அலைகளென படைகளை அனுப்பியவன் Genghis Khan.
அதுக்குதான் அவ்வளவு பெரிய சுவரை கட்டுறாங்க.
இவனை இவனை தடுத்தாங்க. அதையும் மீறித்தான் அவன் சீனாக்குள்ள என்றானா. இப்போ சீனால சீனால பாத்தீங்கன்னா இருபத்தைந்து ஆஹ் விழுக்காடு நிலப்பரப்புகளை கொண்ட மாநிலம் பாத்தீங்கன்னா ஆஹ் உள் மங்கோலியா அப்படிங்கிற ஒரு மாநிலம் இருக்கு சீனால.
ம்.
அந்த அந்த உள் மங்கோலியாவில் அதிகமாக வாழ்றவர்கள் பாத்தீங்கன்னா மங்கோலியர்கள். இவர்கள் எப்படின்னா அங்க அங்கேயே அவங்களுடைய ஜெனடிக் அங்க கிடையாது. இங்கிருந்து போய் குடியேற்றம் செய்தவர்கள் தான் அந்த பகுதியை பிடிச்சாங்க. இன்னைக்கும் அந்த உள் மங்கோலியாவில் கிட்டத்தட்ட நாற்பது கோடி மங்கோலியர்கள் இருக்காங்க. இப்போ சீனாவுடைய மக்கள் தொகை எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பது நூத்தி அறுபது கோடி இருக்குமா? அதில் நாற்பது கோடி பேர் மங்கோலியர்கள் இருக்காங்க உள்ள அந்த உள் மங்கோலியாவில். இப்ப இந்த பரப்புகளை இவன் தான் ஆட்சி பண்ணான். இவனும் இவனுக்கு பின்னாடி வந்த இவனுடைய மகனும் பேரனும் தான் அந்த பகுதியை ஆட்சி பண்ணதா சொல்றாங்க. அப்ப இப்படி அந்த நிலப்பரப்புகளை கைப்பற்றி இருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, இவனுக்கு ஒரு பெரிய ஒரு கனவு என்பது இந்தியாவை பிடிக்க வேண்டும். இந்தியா என்பது
ஓ, சீனாவை பிடிச்சிட்டு அடுத்து இந்தியாவுக்கு வரணும்னு.
அவன் இந்தியா நினைச்சப்ப இந்தியா கிடையாது. அப்போ அந்த அந்த இப்பவுமே பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இருக்கின்ற முல்தான் பகுதியை வந்து ஆட்சி பண்ணியிருக்கான், ஆப்கானிஸ்தான் பகுதியை ஆட்சி பண்ணியிருக்கான்.
அப்ப இந்தியாங்கிற அமைப்பு பேருக்கு இருக்காது.
கிட்டத்தட்ட அந்த டெல்லிக்கு தான் வரல, அந்த பகுதி வரை ஆட்சி பண்ணியிருக்கான். இப்போ சைனாவில்
இப்ப இருக்க பாகிஸ்தான் பெய்யுதுன்னா அப்ப இந்தியா எல்லாம் ஒண்ணுதானே.
சைனால இருக்கின்ற நாற்பது விழுக்காடு பகுதியை ஆட்சி பண்ணியிருக்கான். இந்த பக்கம் ரஷ்யால ஒரு பகுதியை பிடிச்சிருக்கான், துருக்கியில கொஞ்சம் பகுதியை பிடிச்சிருக்கான். உலகில் ஒரு பேரரசாக ஒரு எந்த பின்புலம் இல்லாத ஒரு தனி மனிதன் இவ்வளவு பெரிய நிலப்பரப்பை பிடித்தது அவன் தான். உங்களுக்கு எகிப்தை வந்து வீழ்த்தி இருக்கான். அப்பாசியனுடைய அறுநூத்தி அறுநூத்தி ஐம்பது ஆண்டு கால ஆட்சியை அச்சுறுத்தலாக இருந்திருக்கான். இன்னும் சொல்ல போனா அவனுக்கு எந்த பின்புலம் இல்லை, குதிரைப்படை தான். அந்த வீரம், அது அவனுடைய என்ன சொல்றாங்க அப்படின்னா, செங்கிஸ்கானுடைய அவனுடைய ஐடியாலஜி என்ன தெரியுமா? எந்த எதிரியையும் பார்த்து பயம் கொள்றதுக்கு பயம் கொள்றது என்பதே அவன்கிட்ட கிடையாது. அது எவ்வளவு எத்தனை எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எண்ணிக்கையை பார்த்து அவன் பயம் கொள்ளல. இப்போ இப்ப இவன் ஏழு வயசுல ஒரு பொண்ணை வந்து திருமணம் பண்ணான்ல, அந்த பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டான்.
திருமணம் ம்
தேடுறான், அந்த பொண்ணு மேல மிகப்பெரிய காதலா தேடுறான். அதுக்கப்புறம் இவன் வந்து ஒரு பெரிய குழு தலைவனாகி ஒரு ஒரு அரசனா ஆனதுக்கு அப்புறம் போய் பிடிச்சு அவனை வீழ்த்துறான். வீழ்த்திட்டு இந்த பொண்ணை கொண்டு வரும்போது தான் தெரியும் அந்த பெண் வந்து கர்ப்பமாக இருக்கிறது. ஸோ திருமணம் செய்ய வேண்டிய ஒரு பெண் வந்து எதிரி நாட்டுடைய மன்னனால் வந்து ஆஹ் அந்த பெண் வந்து கர்ப்பமாக இருக்கிறாள் என்று தெரிஞ்சு கூட திருமணம் பண்றான். அதுக்கப்புறம் அவன் பன்னிரெண்டு மனைவிகளை கல்யாணம் பண்ணான். அதுல என்னன்னா பின்னாடி வாரிசுகள்னு பிரச்சனை வந்தது அவனுக்கு. என்ன தெரியுமா, அறுபத்தஞ்சு வயசுல செத்து போயிட்டான். நாற்பது வயசுல அரசனாகி அறுபத்தஞ்சுல செத்து போன ஒருத்தன், ரொம்ப தூரம்லாம் வாழல. அப்போ வந்து பின்னாடி வாரிசுகளுக்கான ஒரு போட்டி நடக்கும் பொழுது நான்கு மகன்கள் இருக்காங்க. யாருக்காவது ஒருத்தனுக்கு வந்து பதவி கொடுக்கும்போது இவன் இவன் யாரை தெரியுமா வந்து சூஸ் பண்றான், யாரை தெரியுமா இது பண்றான், அடையாளப்படுத்துறான், தன்னுடைய காதலியுடைய மகனை அடையாளப்படுத்துறான். இவனுக்கு தான் அடுத்த வாரிசுன்னு சொல்லி அது பெரிய பிரச்சனையாகுது. அந்த இவனுடைய உண்மையான மகனுக்கும் அவனுக்கும் யுத்தமே நடக்குது. இந்த பிரச்சனையே வேண்டாம்னு சொல்லி ரெண்டு பேரையும் விட்டு மூணாவதாக ஒரு மகனை வந்து அரசனாக முடிச்சு விட்டுறான். இது நடந்திருக்கு. அவனுடைய மகன் தான் குலோப் கான் ஒருத்தன். இவனு Genghis Khan மாதிரி ஒரு பெரிய வீரன்.
அவன் தான் வந்து சீனாவை முழுமையாக ஆட்சி செய்தவன். அந்த யுவான் பேரரசை உருவாக்கியவன். அது ஒரு மிகப்பெரிய பேரரசு. அதை உருவாக்கியவன் செங்கிஸ்கானோட பேரன். இது எல்லாமே நீண்ட நெடுங்காலம் போகல. கிட்டத்தட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறா நூறு நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சி தான். அதுக்குள்ள ஆட்சி முடிந்து விட்டது. ஆனால் அதற்குள் அவன் செய்த சாதனைகள் அத்தனை. ஒரு மங்கோலியா என்பது நம்ம நினைச்ச மாதிரி ஒரு பெரிய கலாச்சார ரீதியாக பெரிய அரசு கிடையாது. இப்ப நீங்க ரோம பேரரசு எடுத்துட்டீங்கன்னா அவன் வந்து தான் பெரிய கலாச்சார ரீதியாக பின்புலம் இருக்கும், அவன்கிட்ட வந்து எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும், கல்வியில வந்து மேலோங்கி இருந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்.
ஆமா,
அதை எப்படி வந்து இல்லைன்னா அந்த இணையான தொன்மையான, நீங்க சொன்ன மாதிரி தமிழர்களுக்கு இணையாக அந்த தொன்மையான கலாச்சாரம், ஆஹ் இன்னும் சொல்ல போனா மெசபடோமியா கலாச்சாரத்தை படிச்சிருக்கோம்.
ரோமர்கள் கிரேக்கர்கள்லாம் தமிழுக்கு இணையான தொன்மையான
இப்ப எகிப்துல வந்து இருந்து கூட மெசபடோமியா கலாச்சாரம், நைல் நதி கலாச்சாரம், அதனால அவர்கள் ஆட்சி பண்ணாங்க. இந்த மங்கோலியர்களுக்கு எந்த கலாச்சாரம் இருக்கிறது? அவர்கள் ட்ரைப்ஸ். நீங்க கேட்டீங்கல்ல, மற்றவர்களுக்கு இவனுக்குள்ள வித்தியாசம். இவன் ட்ரைப், இடியமன்னு ட்ரைப் தான். இடியமேனும் ஒரு பழங்குடியை சார்ந்தவன் தான். ஆனா அவன் காட்டு மிராண்டியா இருந்தான். ஆனால் Genghis Khan வந்து ஒரு ட்ரைப்ஸாக இருந்தாலும் கூட படையை வந்து நவீனப்படுத்தினான். அதுதான் முக்கியமானது. ஒரு ஒரு பின்புலம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 சாதாரண ஒரு பின்புலம், எந்த விதமான இதுவும் கிடையாது. ஆனால் படையை நவீனப்படுத்துவது, குறைந்த ஆட்களை வைத்து பெரிய படையை வீழ்த்துவது எப்படி என்பதை சூட்சுமத்தை உலகத்துக்கு சொன்னவன் Genghis Khan. இந்த கொரில்லா தாக்குதல்னு சொல்றோம்ல, இப்ப
ம் ம் ம்
திடீரென்று தாக்குவது, ஒரு நூறு பேரை வந்து பத்து பேர் கொண்டு தா தாக்கி வீழ்த்துவது, அதையெல்லாம் அந்த யுக்தியெல்லாம் சொல்லி கொடுத்தவன் Genghis Khan. அதான் முக்கியமானது. இப்ப இப்படிப்பட்ட ஒரு ஒருத்தன் தான் வரலாற்றுல எப்படி பேசுறாங்கன்னா செங்கிஸ்கானை, Genghis Khan ஒரு ஒரு அரசன், ஒரு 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 நாட்டை வந்து எப்படி வந்து ஒரு வல்லரசாக மாற்ற வேண்டும் என்றால் செங்கிஸ்கானிடம் கற்றுக்கொள்ளணும். ஒரு சின்ன நாடு வல்லரசாக மாறணும்னா செங்கிஸ்கானுடைய யுக்தியை கை கைப்பற்றிக் கொள்ளணும் அப்படின்னு வரலாற்றுல ஆங்கிலேயர்கள் பதிவு செய்திருக்காங்க. ஒண்ணு. இரண்டாவது முக்கியமான விஷயம் நான் பார்க்கிறேன்னா, பெரிய பெரிய சாம்ராஜ்யத்தை வீழ்த்துவதற்கு காரணமாக இருந்தவன் Genghis Khan. துருக்கியில துருக்கியில அதுக்கப்புறம் தான் வந்து இது உதுமானிய கலீஃபகம் வருது. அதாவது ஆயிரத்தி இருநூத்துக்கு அப்புறம் தான், Genghis Khan மறைவுக்கு அப்புறம் தான் வருது உதுமானிய கலீஃபகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குளோஃப்கான் ஒருத்தன் தான் ஆட்சி செய்யறான். இருந்தாலும் கூட உதுமானிய கலீஃபகத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது மங்கோலிய பேரரசு. மங்கோலிய அந்த குடியிருப்பு என்பது மங்கோலிய பேரரசாக கன்வெர்ட் ஆகுது. மிகப்பெரிய நிலப்பரப்புல அவங்களுக்கு அந்த ஒரு அச்சுறுத்தல் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல இருக்கு. இரண்டாவது இன்னொன்று ஒரு முக்கியமான Genghis Khan செஞ்சது என்ன தெரியுமா? அவன் வந்து மத நம்பிக்கையெல்லாம் அவனுக்கு பெருசா கிடையாது. அவன் வந்து பாத்தீங்கன்னா அந்த மூதாதையர்களை வணங்கியவன் தான். அவங்களுடைய
அப்ப இஸ்லாம் இருக்கே, பதிமூணாம் நூற்றாண்டு இஸ்லாம் இருக்கு.
இஸ்லாம் இருக்கு. ஆனா இஸ்லாம்லாம் வந்து மங்கோலியால அப்போ பெருசா பரவாயில்ல, கிறிஸ்டியானிட்டி பரவி இருக்கு.
இஸ்லாம் மங்கோலியால பரவல. ம்
இப்ப இன்னமும் பாத்தீங்கன்னா சைனால இருக்கின்ற உள் மங்கோலியாவில் முஸ்லிம்கள் இருக்காங்க.
அதுக்கு ஏன்னா துருக்கியுடைய அந்த பாதிப்பு இந்த செங்கிஸ்கான்ட்ட கிடையாது.
ஆனா இந்த மங்கோலியர்கள்ட்ட இஸ்லாம் இல்ல.
Genghis Khan வந்து ஒரு அந்த மூதாதையர் பழக்க வழக்கத்துல தான் இருக்கிறான். பின்னாடி வர்ற காலத்துல மாறி இருக்காங்க. இன்னைக்கும் அந்த உள் மங்கோலியாவுல நாற்பது விழுக்காடு முஸ்லிம்கள் இருக்காங்க இங்க சீனால இருக்கின்ற. அதே மாதிரி மங்கோலியாவிலையும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த போனவங்க தான் அதை தான் எழுதுறாங்க.
அவங்க வந்து இந்த மங்கோலியா போனதுதான், இங்க இருந்து போன மங்கோலியர்கள் தான் அவங்க.
இந்த செங்கிஸ்கானுடைய பேரன் குலோப்கான் உடைய காலத்துல இவர்கள் போய் மைக்ரேட் ஆனாங்க அந்த பகுதியில. அவர்கள் வந்து உடைய அந்த சந்ததி தான் இன்னைக்கு இருக்காங்க. அவர்கள கொஞ்சம் பேர் இன்னைக்கு இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க.
ஆனா அவங்க இப்ப சீனர்களா இருக்கிறாங்க.
சீனர்களா இருந்தாலும் அவர்கள் வந்து மங்கோலிய அந்த எப்படி திபெத்திய சீனர்கள் இருக்காங்க, அது மாதிரி மங்கோலிய சீனர்கள் இருக்காங்க.
ம்.
அவர் அவர்களுடைய அந்த இது இருக்குல்ல, அந்த மங்கோலிய சீனர்களா இருக்காங்க.
ம்.
இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு நான் சொல்றேன் நாற்பது கோடி மங்கோலியர்கள் இருக்காங்க சீனால. இவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆரிஜின் வந்து மங்கோலியா தான். இந்த உள் மங்கோலியா வெளி மங்கோலியாவுக்கு இடையில தான் இந்த மதில் சுவர் வந்துடக்கூடாது, இவங்க குடியேற்றிட்டே இருக்காங்கன்னு சொல்லி அந்த மன்னர்கள் வந்து விரட்டி அடிச்சாங்க பின்னாடி. இதெல்லாம் அதுக்கப்புறம் பின்னாடி காலத்துல அது ஒரு காரணம். எதிரிகள் யாரு போய் முட்டிக்கிட்டே இருந்தாங்க? சீனாவை முழுமையாக கைப்பற்ற வேண்டும் என்று செங்கிஸ்கானுடைய கனவு. அதை வந்து பின்னாடி வர்ற காலத்திலையும் செஞ்சாங்க அவங்களுடைய பேரங்காலத்துல. அது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இது. இரண்டாவது, அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா துருக்கியோடவும் மங்கோலியா ரொம்ப கலாச்சார ரீதியா உறவு வந்தது. அதனாலதான் இஸ்லாம் பரவுச்சு, துருக்கியிலிருந்து போனதுதான்.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மங்கோலியர்களுடைய அந்த இது குறைந்து உதுமானிய கலீஃபகம் ரொம்ப பாப்புலர் ஆச்சு. ஏன்னா இப்ப உதுமானிய கலீஃபகம் சொல்லக்கூடிய இது வந்து கிட்டத்தட்ட எழுநூறு ஆண்டுகள் ஆச்சு. ஆயிரத்தி இருநூத்துக்கு அப்ப இருநூத்தி எண்பதுல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் அந்த முதலாம் உலக போர் வரைக்குமே உதுமானிய கலீஃபகம் தானே. இப்ப இருக்கின்ற சவுதி அரேபியாவா இருக்கட்டும், பாலஸ்தீனமாக இருக்கட்டும், சிரியா, ஈராக், அந்த பகுதிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா உதுமானிய கலீஃபகம் தானே.
ம்.
மிகப்பெரிய இதானே உங்களுக்கு. அந்த நிலப்பரப்புகளை ஆட்சி செய்தவர்கள் அந்த துருக்கியுடைய சார்ந்தவர்கள் தானே. அரபு அல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசு துருக்கி பேரரசு தான். அப்ப அது டாமினேட் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மங்கோலியாவுடைய பவர் குறைந்தது. மங்கோலியர்கள் துருக்கிக்கு வர்றதுக்கு முன்னாடி சைனாவுக்கு அதிகமாக அப்படி டிராவல் பண்ணாங்க.
ம்.
இந்த பக்கம் வர்றதுக்கு பின்னாடி சீனாவுக்குள்ள அதிகமாக மைக்ரேட் ஆனாங்க. அவங்க வந்து துருக்கிக்குள்ள வர முடியல.
ம்.
ஆனால் Genghis Khan செய்த இன்னொரு முக்கியமானது, தன்னுடைய வீரர்களுக்கு கிறிஸ்துவ மனைவிகளை திருமணம் செய்யணும்னு சொன்னார்.
ஓ, அவர் ட்ரைபல் மதம்.
அவர் ட்ரைபு ஏன் அப்படி சொன்னான்னா, என்னுடைய குழந்தைகள் கல்வி கற்க வேண்டும் சொன்னான்.
ஆ. ஓ ஓ ஓ.
இதுதான் எதுக்கு நான் வந்து Genghis Khan சொல்றேன். Genghis Khan படிக்கல, அவன் ஒரு ட்ரைபு. ஆனால் அவனுக்கு இருக்கின்ற அந்த அந்த ஒரு புத்திசாலித்தனம், ஒரு அந்த அந்த விவேகம் எல்லாம் என்ன நினைக்கிறேன்னா, நம்முடைய குழந்தைகள் கல்வி கற்கணும்னா அவனுடைய மனைவி கிறிஸ்டியன். நம்ம ஊர்ல சொல்றோம்ல, ஏ படிச்ச பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்றா, சொல்லுவாங்கல்ல, ஏ ஒரு டிகிரி படிச்ச பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணு, என்ன அர்த்தம்னா அடுத்த ஜெனரேஷன் படிக்கட்டும்டா அப்படின்னு. அப்பொழுது கிறிஸ்துவர்கள் படித்தவர்களாக இருந்தாங்க.
ஆமா,
இப்ப இந்த
இவங்க ட்ரைபல் பீப்புளா இருக்கிறாங்க, அதனால கிறிஸ்தவர்களோட மன உறவு வச்சுக்குவோம்.
இவங்க ட்ரைபிளா இருக்காங்க, கிறிஸ்துவர்களோட மன உறவு வச்சுக்கணும்னு ஒரு முடிவை Genghis Khan எடுத்தான். தான் முக்கியமானது. அதனால அவன் என்ன உத்தரவு போட்டான்னா, என்னுடைய வீரர்கள் எல்லாம் கிறிஸ்துவ பெண்ணை திருமணம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு உத்தரவே போட்டான், ஒரு சட்டம் போட்டான். அதனால நிறைய பேர் கிறிஸ்துவ பெண்ணை திருமணம் பண்ணாங்க. அதனாலதான் கிறிஸ்டியானிட்டி அங்க அதிகமா மங்கோலியால இருக்கு, இன்னமும் இருக்கு. அவன் நினைச்சது என்னன்னா, மதத்தை அவன் பார்க்கல, அதிகமா இருக்காங்க.
இப்ப அங்க கிறிஸ்தவர்கள் தான் அதிகம் இருக்காங்க மங்களூர்.
ஏன்னா அவன் மதத்தை பார்க்கல, அவன் நினைத்தது படிக்கணும்.
ஆமா, படிக்கணும்.
இந்த சமூகம் வந்து அவன் என்ன நினைச்சான்னா, இந்த மங்கோலியர்களுக்கு இடையே இத்தனை இனக்குழுக்கள், வீரர் அடிப்படையில் மங்கோலியர்கள் வீரர்கள், உடல்வாகலையும் சரி, அந்த இயற்கையான அந்த போர் வீரர்கள் பை பை பர்த். அவர்களுக்குள்ள பெரிய பிரச்சனை என்னன்னா துரோகம். ஒருத்தர் ஒருத்தரை போட்டு தாக்கிக் கொள்வது, எதிரிகளுடைய சாவதை செத்ததை விட அவர்கள் மக்களால் செத்தவர்கள் தான் அங்க மங்கோலியர்கள் அதிகமா இருந்தாங்க. அப்ப இதெல்லாம் எதற்கு என்ன காரணம்னா, இவர்களுக்கு இந்த கல்வி அறிவு இல்லை, ரொம்ப ரெண்டாவது புரிதல் இல்லை, ஒரு ஒற்றுமை குறைவு காரணம் துரோகம் அப்படின்னு நினைச்சான். அதற்கு மாற்று என்னன்னா, இந்த மங்கோலிய இனக்குழுக்களை ஒருங்கிணைந்து பேரரசாக வேண்டும், அதுதான் அவன் திட்டமா இருந்தது.
ஆ
அதனாலதான் அந்த மங்கோலியாவில் ஒரு பெரிய அரசனாக இருந்தவன் இவன் நண்பன். அவன் வந்து ஆரம்பத்துல Genghis Khan உக்கு உதவிதான் பண்ணிட்டு இருந்தான். ஆனா Genghis Khan வளர்கிறான் என்று கேள்விப்பட்ட உடனே அவன் எதிரி ஆயிட்டான், துரோகம் பண்றான், இவனுக்கு துரோகம் பண்றான். அதோட வேற என்ன முடிவு பண்றான் Genghis Khan, என் நண்பனாக இருந்தாலும் என் இன மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா நான் நண்பனை வீழ்த்துவேன். அவன் சொன்ன வாசகம் என்ன நண்பன், ஏன்னா இவன் துரோகம் பண்றான், இனக்குழுக்களை பிரிக்கிறான், அவங்களுக்குள்ளே சண்டை மூட்டுறான் அப்படின்னு சொல்லி தான் சண்டை போறான், அவனை வீழ்த்துறான், பேரரசனாக முடிசூட்டுறான். முடிசூட்டி அவன் செய்த முக்கியமான விஷயம் இந்த இனக்குழுக்களை ஒன்றிணைப்பது ஒன்று. இரண்டாவது அவன் முக்கியமா செஞ்ச ஒரு விஷயம் திறமையின் அடிப்படையில் பதவி கொடுத்தது. இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, இவன் என்ன படிச்சிருக்கான், இவன் குவாலிஃபிகேஷனு, இதை வச்சு ஒரு பதவி.
ஆ
அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மாமன் மச்சானுக்கு அமைச்சர் பதவி கொடுப்பாங்க.
ம்
அந்த மன்னர்கள் காலத்துல மன்னருடைய மகன் மன்னர், அல்லது வந்து சித்தப்பாக பெரிய மாமனுக்கு தளபதி பதவி கொடுத்துருவானுங்க.
ம்
Genghis Khan செஞ்ச முக்கியமானது, எவன் திறமசாலி அவன் வந்து ஒரு சாதாரண பின்புலமாக கூட இருக்கட்டும், அவனுக்கு பதவியை கொடு, திறமையின் அடிப்படையில் வேலையை கொடு. அப்ப என்ன நான் புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், கல்வியையும் திறமையையும் மதிக்கின்ற ஒருவனாக Genghis Khan இருந்தான்.
ம்.
ஒரு திறமசாலியை ஊக்குவிக்கணும்னு நினைச்சான், திறமசாலியை பயன்படுத்திக்கணும்னு நினைச்சான். இவனை விட்டுறக்கூடாது, திறமை இல்லாதவர்களை தூரமா வைக்க வச்சான். இதுதான் அவனுக்கு வெற்றியுடைய தாரகமா இருந்தது.
இப்ப இந்த முகல் அப்படிங்கிறதுக்கும் Genghis Khan உக்கும் என்ன தொடர்பு?
சம்பந்தமே இல்லை.
ம். இல்ல, முகலாயர்கள் Genghis Khan தொடர்பே இல்லையா?
நீங்க சொல்ற
முகல் அப்படிங்க அந்த அங்க
இல்ல இல்ல முகலாயர்கள் சொல்லக்கூடியவர்கள் யாரு? பாபர்ல இருந்து ஆரம்பிக்கும்.
ஆமா,
அவங்க எங்க இருந்து வந்தாங்க? ஆப்கானிஸ்தான். அவர்கள் ஆப்கானிலிருந்து வர்றாங்க. ஆப்கானியர்களுடைய பின்புலம் வேற, அவர்களுக்கும் மங்கோலியர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. சொல்ல போனா ஆப்கானியர்களுக்கும் மங்கோலியர்களுக்கும் சண்டை தான் நடந்திருக்கு.
அவர்கள் பின்புலம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது அந்த காபூலை சுற்றி, காந்தகாரை சுற்றி, சொல்லப்போனா காந்தகார் தான் அதை சுற்றிய பின்புலம்.
மகாபாரதம் நடந்த இடம் தான்.
மகாபாரதம் நடந்ததுதான். இன்னும் சொல்ல போனா முகலுக்கும் பாரசீக மக்களுக்கும் இடையில ஒரு தொடர்பு இருக்கு. ஈரானியர்களுக்கு, ஏன்னா அது பக்கத்துல உங்களுக்கு. இப்ப நீங்க ஆப்கானை ஒட்டி ஈரான் ஈரான் ஈரானுடைய வழித்தடம் இருக்கு, கைபர் போலான் கணவாய் இருக்கு, ஆரியர்களுடைய வழித்தடம் இருந்தது. மங்கோலியர்கள் எல்லாருக்கும் எதிரியா இருந்தான் அவன். ஏன்னா அவன் வந்து உருவத்திலையும் வேற, அவன் வந்து சீனர்களுடைய உருவம். ஆனா என்னன்னா அவன் சீனா முழுமையும் தான் மங்கோலியாவுடைய
அப்ப சீனாவையும் பகைச்சுக்கிட்டான்.
பகைத்து கொண்டுதான் அந்த இடத்தை கைப்பற்றுறான். அவனுக்கு இடப்பற நிலப்பரப்பு வேணும் இல்ல. உங்களுக்கு வந்து சீனா வந்து நிலப்பரப்பு, பெரிய நிலப்பரப்பு, பல லட்சம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு. அப்ப இவன் சீனா முழுவதையும் கைப்பற்ற வேண்டும் இந்த பகுதி. ஏன்னா பாகிஸ்தான்ல இப்ப முல்தான் ஒரு பகுதி இருக்கு, அதெல்லாம் கைப்பற்றிட்டான். அப்ப அந்த மத்திய கிழக்கு நாடுகள், சீனா, இந்தியாவுடைய ஒரு பகுதி, இதை முழு கிட்டத்தட்ட ஆசியாவின் பெரும்பகுதியை ஆட்சி செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அது அதை செய்யவும் செஞ்சான். இப்ப இப்படி ஒரு மனிதன் தான் அவன் Genghis Khan. இன்னும் ஒரு செங்கிஸ்கான்ட்ட ஒரு முக்கியமான ஒரு குணம் என்னன்னா, எவனை வேணாலும் எதிரியா ஆகுவதில் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னான். நீ எனக்கு எதிரியான்னு நீ முடிவு பண்ணு, நான் முடிவு பண்ண தேவையில்லை. நான் எதிரினா நான் எதிரி தான். எந்த சமரசமும் அவன் செஞ்சுக்கல. அந்த அளவுக்கு ஒரு வீரத்தை அவன் வெளிப்படுத்தினான். ஒன்று. இரண்டாவது, அவன் வீரர்களை மட்டும் மதித்தான். வீரர்களுக்கு என்ன வேணாலும் செஞ்சான். அவ்வளவு கருணை காட்டியவன். என்ன சொல்றாங்கன்னா, அவனுடைய குணம் ரெண்டு விதமான குணம்னு சொல்றாங்க. ஒண்ணு ஈகை குணம், கொடுக்குற குணம், அள்ளி கொடுக்குற குணம், அரவணைக்கிற குணம். இது யாருன்னா அவனை நேசிப்பவர்கள் அல்லது அவன் அவன் பிறர் நேசிப்பவர்கள் மட்டும்தான். எதிரிக்கு முழுமையான எதிரியாக இருந்தான். இப்ப கொடூரமான எதிரி கிட்டத்தட்ட
இல்ல, இப்ப மங்கோலியர்கள்ங்கிறவங்க பௌத்தர்களா இருக்காங்களா, கிறிஸ்தவர்களா இருக்காங்களா, முஸ்லீம்களா இருக்காங்களா?
கலந்துருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்போ இப்ப எப்படின்னா பௌத்தம் பௌத்தம் சீனாவுடைய ஆதிக்கத்தின் மூலமா வந்துச்சு.
பௌத்தமும் அங்க இருக்கு மங்கோலியத்துல. ஏன்னா சீனால பௌத்தம் ஆமா
கிறிஸ்டியானிட்டி Genghis Khan மூலமா வந்துச்சு.
வந்துருச்சு.
இஸ்லாமிய இது விஷயம் பாத்தீங்கன்னா செங்கிஸ்கானுடைய பேரன் காலத்துல துருக்கிக்கு உடைய தொடர்பு ஏற்படுத்தி வந்துச்சு.
ஓ, அப்ப இவ முஸ்லீம்களும் அங்க வந்துட்டாங்க.
முஸ்லிம்கள் இருக்காங்க, அது எல்லாமே கலவையா இருக்காங்க.
இப்ப மங்கோலியர்கள்னா மூணு மதமும் இருக்கு.
செங்கி மூன்று மதமும் கலந்து மங்கோலிய மொழி பேசுபவர்களாக இருக்கிறாங்க.
பௌ அதிகமா இருக்கிறது பௌத்தம் தான்.
பௌத்தம் இருக்கு, காரணம் சீனாவுடைய டாமினேஷன்.
ஏன்னா சீ சீ சீனாவுடையது.
அதுக்கப்புறம் இருக்கிறது பாத்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டி.
முஸ்லீம் குறைவு தான்,
அதுக்கப்புறம் குறைவுன்னு சொல்ல முடியாது. அவன் ஒரு ஐம்பது விழுக்காடு இருக்கானா, இவன் ஒரு இவன் ஒரு முப்பத்தஞ்சு விழுக்காடு இருப்பான், ஒரு இருபத்தஞ்சு விழுக்காடு இருப்பான், இப்படிதான் இருப்பாங்க.
முப்பத்தஞ்சு அந்த மாதிரி இருக்கும்.
இந்த மூன்று மதமுமே கிட்டத்தட்ட மெஜாரிட்டியா இருக்கான் ஒன்று. ஆனால் மங்கோலிய மொழி பேசக்கூடியவர்களா இருக்காங்க. அதுதான் முக்கியமானது. மொழியில வந்து அவங்க சின்ன குடும்ப மொழி மொழி குடும்பத்துல இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்படி ஒரு கலவை தான் இன்னைக்கு இன்னைக்கு மங்கோலியா என்பது அந்த மாதிரியான எந்த சச்சரவும் சிக்காத ஒரு நாடாக தான் இருக்கு. அது சொல்ல போனா வெளி வெளி மங்கோலியா எப்படி வந்து திபெத் இருக்கிறோம், அது மாதிரி இன்னைக்கு பௌத்தத்துல அமைதியை நாடக்கூடிய ஒரு நாடா மங்கோலியா இருக்கு இன்னைக்கு. ஆனால் அவருடைய ஆரம்பம் பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரெசிவ், ஒரு வைப்ரண்டான ஒரு பகுதி தான் மங்கோலியா. அதுக்கு முழு முதற்காரம் Genghis Khan.
Genghis Khanுக்கு முன்னாடியும் பின்னாடியும் பிரிச்சு பார்த்துடலாம்.
ம்.
Genghis Khan வந்ததுக்கு அப்புறம் தான் மங்கோலியாவுடைய அந்த வைப்ரண்ட் ஒரு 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 அந்த வீரத்துடைய வெளிப்பாடு, ஒரு மிகப்பெரிய பேரரசன் என்கிறத இந்த இந்த உலகத்துக்கு காமிச்சது, இதெல்லாம் அவன் காலத்துக்கு அப்புறம் தான். அதற்கு அவன் கடந்து வந்த துரோக பாதைகள், அவனுக்கு செய்த தீமைகள், அவன் ஒரு சராசரி மனிதனாக இருந்தவனை போய் ஒரு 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 மிருகமா மாத்துறாங்க இல்ல. என்ன சொல்றேன், நாயை பார்த்தா பயந்து ஓடுனவன், நாய் கடிச்சிட்டுன்னு சொல்லிட்டு வெளியே வராதவன், அப்படிப்பட்ட ஒரு மனிதன் எப்படி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வேற ஒரு பரிமாணத்துக்கு மாறினான் என்பது Genghis Khanுக்கு உதாரணம்.
இப்ப Genghis Khan அப்படின்னாலே சர்வாதிகாரியா, ஒரு மிகப்பெரிய மன்னரா, படையெடுப்பாளரா, யார் அவர்? பலருக்கு வந்து மங்கோலியர்கள் முகல் குழம்பு, முகலாயர்கள் மங்கோலியர் அங்கிருந்து வந்தவங்களா, இல்லையே மூக்கெல்லாம் பார்த்தா சீனா இதா இருக்கே, அப்ப இவர் யார், என்ன செய்திருக்கிறார், இவர் எப்படி ஹிட்லரோட ஒப்பிடணுமா இல்ல மிக சிறந்த பேரரசரோட ஒப்பிடணுமா, இவர் எப்படி புரிந்து கொள்ளணுங்கிறப்ப ஒரு நாடோடியாக இருந்து நாடாண்ட பரம்பரையாக அவர் மாறி இருக்கிறார். இது பிறப்பின் அடிப்படையில் கிடைச்சதில்லை, ஒரு நாடோடியா இருந்து உருவாக்கி இருக்கிறார். அந்த காலத்தில் பதிமூணு பதிமூணாம் நூற்றாண்டில் இப்படி ஒரு மன்னர் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வரலாற்றில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அறிய வேண்டிய ஒரு ஒரு விஷயமா இருக்கு. அது எப்படி என்னங்கிறத அதனுடைய வேரிலிருந்து எடுத்து எப்படி அவர் ஆலமரமானாருங்கிறது வரையும் ரொம்ப விரிவா எடுத்து வச்சு. நன்றி.